எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எயிட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டன்ட் டாபிக்ங்க. ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் fish tank வச்சுருப்பீங்க, ஆனால் Clean பண்ணுறதில்ல. ஸோ இதனால் நீங்கள் வாங்குகிற அழகான மீன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த fish tank clean பண்ணலன்னா அந்த கிருமி நாசினிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ்ஷஸ்லாம், கலர் ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து இறந்து போயிடும். ஸோ பியூட்டி ஃபிஷ்ஷஸ் நிறைய வந்து வாங்கி விட்டுருப்பாங்க அழகுக்காக. சில பேர் வந்து அது வாஸ்துப்படி அந்த fish tank வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி fish tank வச்சுருக்கவங்களாம் அடிக்கடி Clean பண்ணுங்கள். இந்த மழை நாளில் நீங்கள் சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு Clean பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா மீன்கள்லாம் செத்து போயிடும். இது உண்மையாக நடந்த சம்பவம். நிறைய இடத்துல வந்து fish tank வந்து அது உள்ளே Clean பண்ணாதனால இறந்து போயிருக்கு. Clean பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் அதுக்குரிய பம்பாக வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி Clean பண்ணி ரொட்டீன் இதில் பண்ணிகிட்டு இருக்கலாம் அந்த பேஸில். இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் fish tank வந்து Clean பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ரு குடிக்கிறீங்க இல்லையா, தேர்ட்டி ருபீஸ் வாட்ரு, அந்த வாட்டர் கேனோட வாட்ரு வந்து ஃபில் பண்ணிங்கன்னா ஸோ பியூரிட்டி இருக்கும். கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் வந்து செத்து போகாமல் இருக்கும். இது உண்மையாக நடந்த சம்பவம், அதனால தான் உங்களுக்கு share பண்ணுறேன். ஸோ அந்த பியூரிட்டிக்காக நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். வாட்ரு நல்லா கிளியராக இருக்கணும் வாட்ருங்க. நீங்கள் நார்மல் இந்த கிருமி நாசினி உள்ள வாட்டர்லாம் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கெட்டு போயிடும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் வந்து செத்து போயிடும், உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த பதிவு வந்து நான் share பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து இந்த fish tank வச்சுருக்கவங்க ஏன் மீன் அடிக்கடி வந்து செத்து போகுதுன்னு ஒரு டவுட் இருக்கும். இதுதான் உண்மை ரீசன். ஸோ பியூர் வாட்ரு வந்து அதில் அப்ளை பண்ணணும். அதுக்காக தான் அந்த வாட்டர் can, நம்ம குடிக்கிற வாட்டர் can, அந்த வாட்டர் can தான் நம்ம தண்ணி தான் பயன்படுத்தணும். சீலட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். உங்கள் சுகன்யா.